ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சிறுகீரை ரைஸு பீக்கங்காய் பச்சை பயிறு பட்டாணி போட்டு கிர தொட்டு தொட்டுக்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு சிறுகீரையை நல்லா கழுவி அலசி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பெ சீரகம் ஒரு ஸ்பூன், சீரகமும் பச்சை மிளகாவும் அரைச்சி வச்சுருக்கேன் கொர கொரன்னு. பூண்டு, வெங்காயம், தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி சீரகமும் நாலு பச்சை மிளகாவும் அரைச்சிட்டோம். கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை, லவங்கம், கிராம்பு, கடல் பாசி. எண்ணெயை ஊற்றி சீரகம் இதுக்கு நிறைய போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் முழு ஸ்பூனில் சீரகமும் பட்டை லவங்கம் எல்லாம் போட்டு நல்லா தாளித்த உடனே பூண்டு, பச்சை மிளகா, சீரகம் அரைச்சது இதை நல்லா போட்டு வதக்கிக்கலாம். அதோட வெங்காயம் ஒரு கீறி வச்ச பச்சை மிளகாவும் நான் போட்டிருக்கேன். ஆல்ரெடி அரைச்சிருக்கோம் சீரகமும் பச்சை மிளகாயும், ஆனாலும் நான் காரத்துக்கு போட்டிருக்கேன். தக்காளி ஒன்றே ஒன்று கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் ரைஸ் வந்து ரொம்ப ட்ரை ஆகாது. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப சுருள சுருளெல்லாம் வதக்க வேண்டாம். உடனே கட் பண்ணி வச்ச சிறுகீரையை போட்டு உப்பு போட்டு இதுவும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒன்றரை கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை போட்டு ரெண்டு கிளாஸ் தண்ணி விட்டால் போதும். ஏன்னா கீரையிலையும் தக்காளிலையும் தண்ணி வரும். அதனால் பாஸ்மதி ரைஸ் வேறு குயிக்காக மூடி வெந்துடும். நான் இப்படியே லிட்டு போட்டு நீங்கள் சிம்மில் வச்சு வேக வச்சாலும் வைக்கலாம். இதில் ஒரு பத்து முந்திரி போடுங்க. நான் வதக் எண்ணெயில் வறுக்கிறதில்ல, ஏன்னா என் பையனுக்கு பிடிக்காது. ஸோ நான் எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் அப்படியே மாற்றிட்டேன். அதே எண்ணெய் சட்டியை கழுவிட்டு எண்ணெய் ஊற்றி பெருஞ்சீரகம் போட்டு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை ஒரு கொத்து, உப்பு போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுவும் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. கால் ஸ்பூன் கால் ஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன், அவ்வளோதான். இதை நல்லா வதக்கணுன்னே பச்சை பயிரும் காராமணி பயிரும் முளைக்கட்டி லைட்டாக வச்சுருக்கேன். அதையும் ஒரு பீக்கங்காவும் போடலாம். இந்த பீக்கங்காவுக்கு பதில் கத்திரிக்காய் போடலாம், உருளைக்கிழங்கு போடலாம். உருளைக்கிழங்கு போட்டால் அமேசிங்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எமர்ஜென்சிக்கு டக்குன்னு நான் ஸ்கூலுக்கு இப்படி தான் செஞ்சு கொடுப்பேன். ஸோ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் வந்துட்டு ட்ரையாக்க போகிறேன் நல்லா. ஏன்னா கீரை ரைஸுக்கு ட்ரையாக கொடுத்தா நல்லாயிருக்கும். தொக்காவோ குழம்பாவோ கொடுத்தா நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி மூடி சிம்மில் வச்சுருங்க ஒரு பத்து நிமிஷம். ஏன்னா அதில் பச்சை பயிரெலாம் நல்லா வேகணும் இல்லையா? இந்த அளவுக்கு நான் வேக வச்சு எடுத்துட்டேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். கீரை ரைஸுக்கும் இந்த தொட்டுக்கைக்கும் செம்மையாக இருக்கும். இதில் உருளைக்கிழங்கு நல்லா போடலாம். கீரை ரைஸில் நான் முந்திரிலாம் போட்டிருக்கேன் ஆல்ரெடி. ஸோ இதான் தொட்டுக்கை. இன்றைக்கி ஸ்நாக்ஸ், இன்றைக்கி லன்ச் பேக் இவ்வளோ தான். நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கீரை சாப்பிடாத பசங்க கூட சாப்பிட்டுட்டு வருவாங்க. இதில் பிரியாணி மாதிரி செய்யாமல் பச்சை மிளகா சீரகம் அரைச்சி போட்டிருக்கோம். காரத்துக்கு அவ்வளோதான் இல்லையா? ஸோ டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லன்ச் பேக்குக்கு இதை விட ஒரு ஹெல்த்தியான சாப்பாடு தரவே முடியாது. Thank you.